பேரன்பு கொண்ட தமிழ் சொந்தங்களே, நேற்றைய தினம் பூதிபுரம், கூளையூர், கோடாங்கிபட்டி ஆகிய பகுதிகளில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதன் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் கப்பல் சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அந்த பகுதிகளைச் சார்ந்த வெள்ளாளர் பிள்ளைமார் சமுதாய சங்கங்களையும் அதன் பொறுப்பாளர்களையும் சந்தித்தும் வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்த பொதுமக்களை சந்தித்தும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு அங்குள்ள பொதுமக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தனர். கட்டாயம் கப்பல் சின்னத்தில் வா- வாக்களிப்பதாக உறுதி கொடுத்தனர்.
நம்ம தேனி
உங்க வீட்டு பிள்ளையா நாங்க கப்பல் சின்னத்துல நிக்கிறோம். ஏக்கா, இந்த நோட்டீஸ் மட்டும் அனுப்பு, கொஞ்சம் பாருங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இளைஞர்கள் நாங்க நிக்கிறோம். சரியாக்கா?
வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, எமது அருமை தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற வரலாற்று சிறப்பு மிக்க நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற மக்கள் கூட்டணி வேட்பாளர் எஸ் பரமசிவன் என்கின்ற பந்தல் ராஜா அவர்களுக்கு கன்னி தமிழ் மணக்கும் அன்னை தமிழகத்தின் இதய சிம்மாசனம் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் கப்பல் சின்னம் நாம் இழந்த அரசியல் அங்கீகாரத்தை மீட்டெடுக்கவும்.
இது வரைக்கும் கப்பல் சின்னத்துல ஓட்டு போட்டுருக்க மாட்டீங்க. முதல் முறையா கப்பல் சின்னத்துல போடுங்க. கப்பல் சின்னத்துல நிக்கிறோம், தம்பி நாம நிக்கிறோம். ஒரு வாய்ப்பு தாங்க. சரியாண்ணா? இளைஞர்களாகிய முதல் தலைமுறையா நாங்க தேர்தலை சந்திக்கிறோம். ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறுகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற மக்கள் கூட்டணி வேட்பாளர் மக்களின் ஆதரவோடு திருவாளர் எஸ் பரமசிவன் என்கின்ற பந்தல் ராஜா அவர்களுக்கு நமது வெற்றியின் சின்னமான கப்பல் சின்னம், கப்பல் சின்னம், கப்பல் சின்னம், கப்பல் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தாருங்கள்.
கப்பல் சின்னத்துல ஓட்டு போடணும். இளைஞர்கள் முதல் முறையா தேர்தலை சந்திக்கிறோம். ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரியாமா? கப்பல் சின்னம், கப்பல் சின்னத்துல நிக்கிறோம். வ உ சி ஆசீர்வாதத்தோட நிக்கிறோம். சரியா? கப்பல் சின்னத்துல ஓட்டு போடுங்க.
வாக்களிப்பில் ஆதரிப்பில் மறவாதே. நமது சின்னம் கப்பல், உங்கள் சின்னம் கப்பல், ஏழைகளின் சின்னம் கப்பல், பாடுபடும் மக்களின் சின்னம் கப்பல், உழைக்கின்ற மக்களின் சின்னம் கப்பல், நாடு போற்றும் நல்லவரின் சின்னம் கப்பல்.
கப்பல் சின்னத்துல தம்பி நாங்க நிக்கிறோம். ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. அண்ணனோட வாய்ப்பு தாங்க. வாங்க.
பெருமக்களை, பேர் அன்பு கொண்ட பெரியவர்களை, எமது அருமை தாய்மார்களை, நடைபெற இருக்கின்ற வரலாற்று சிறப்பு மிக்க நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் மக்கள் தொண்டன், உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, படித்தவர் பண்பாளர், பாசத்திற்குரியவர், நல்லவர் வல்லவர், எளிதில் சந்திக்கக்கூடியவர், பாட்டாளியின் கூட்டாளி எஸ் பரமசிவன் என்கின்ற பந்தல் ராஜா அவர்களுக்கு நமது வெற்றியின் சின்னமான கப்பல் சின்னத்தில் வாக்களித்து ஒட்டுமொத்த இந்திய திருநாடை திரும்பி பார்க்கின்ற அளவில் ஒரு மகத்தான வெற்றியினை தேடித்தாருங்கள்.
தம்பி நான் தான் நிக்கிறேன் எம்பி எலெக்ஷன்ல. இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. திமுக அண்ணா திமுக பிரிச்சு விட வேண்டாம். கப்பல் சின்னத்துல ஓட்டு போடுங்க. சரியா? எல்லாருக்கும் சொல்லுங்க. கருத்தை. பெண்கள் ஓட்டு தான் மாற்றத்தை கொண்டு வரும். நிக்கிறோம்.
வாக்களிப்பு ஆதரத்தை மறவாது. நமது சின்னம் கப்பல் சின்னம், உங்கள் சின்னம் கப்பல் சின்னம்.
கப்பல்ல கப்பல் சின்னத்துல ஓட்டு போட்டு எல்லாத்தையும் சொல்லணும். ஐயா, கப்பல் சின்னம் வ உ சி அடையாளம் கப்பல் சின்னம் ஓட்டு போட்டுக்கணும்.
வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, எமது அருமை தாய்மார்களே.
சரியாக்கா? கப்பல்.
சில்வார்பட்டியில ஒரு பொண்ணு கொடுத்துருக்கோம், சித்தப்பா மகளை. அந்த தம்பி மிலிட்டரியில இருக்காரு. சில்வார்பட்டியில சில்வார்பட்டியில இருந்து ஆஹ் பேர் தெரியல எனக்கு. சில்வார்பட்டி மதுபலான்னு சொல்லிட்டு சித்தப்பா பொண்ணுது அது வேற. அப்புறம் மார்க்கன்கோட்டையில இருந்து தங்கமுத்து சித்தப்பா அவர் பொண்ணு கொடுத்துருக்காரு இங்க. அவர் மிலிட்ரிக்காரர் தான்.